தமிழுக்குள் இருக்கின்ற தத்துவம் மொழிக்குள் இருக்கின்ற தத்துவம் வேற எந்த மொழியும் சமத்துவம் பேசவில்லை எங்குற்றான் உந்தன் மகன் குரல் கேட்ட தாய் கிழவி பொங்குற்ற துயர் அடக்கி புலி போன என்று நானே என் போர்க்களம் தான் போயிருக்கும் புலி இருந்த புகை இதுதான் வயிற்றை சுட்டிக்காட்டிய புறப்பாட்டு தமிழ் தமிழ் தமிழை போற்றுவது மட்டுமல்ல பக்தி இலக்கியங்களால் ஏற்பட்டு இருக்கின்ற தமிழுக்கான சேதாரத்தை பிரித்துக் காட்டி இயக்கம் சொன்னார் இந்த உலகம் பஞ்ச ஆனது கடவுளால் படைக்கப்படவில்லை நான் சொல்லல ஏன்னா நான் எது சொன்னாலும் உடனே கடவுளால் படைக்கப்படவில்லை ராஜா சொல்லிவிட்டார் கடவுளுக்கு எதிரி கடவுளுக்கு எதிரி இப்ப புதுசா சொல்றோம் நாங்க எப்பவுமே கடவுளுக்கு எதிரி தான் இருந்தா எதிரி இல்லை எனக்கு பிரச்சனை தானே

இரட்டை வரியில் சொல்லணும்னா கலைஞர் செய்திருக்கிற மிகப்பெரிய சாதனை மொழியை முன்னிறுத்தி இனத்தை காப்பது இனத்தை முன்னிறுத்தி மொழியை மீட்பது இதுதான் அடையாளம் மொழியை முன்னிறுத்தி இது தமிழ் இனம் செய்தார் கலைஞர் இனத்தை முன்னிறுத்தி மொழியை மறக்காது மீட்டெடுப்பதற்காக இந்திய போராட்டம் இந்த இரண்டும் தான் அவருடைய அடையாளம் இங்க மெலின் பேசுகிற போது சொன்னார் வந்திருக்கின்ற எல்லோரும் சிந்திக்கக்கூடியவர்கள் எனின் பேசுகிற போது சொன்னார் திராவிட இயக்கத்திற்கு மட்டும்தான் முடிவில்லை சொன்னார் ஏன் முடிவில்லை திராவிடத்துக்கு மட்டும்தான் திராவிடத்திற்கு முடிவில்லை என்பதற்கு காரணம் இந்த மனித சமூகத்தில் எதுவரை ஏற்றத்தாழ்வும் சுரண்டலும் இருக்கிறதோ அதுவரை இந்த இயக்கம் தேவைப்படும் அந்த தத்துவத்தை கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம் எத்தனையோ இயக்கங்கள் இருக்கலாம் ஆனால் இந்த ஏக்கம் ஒன்று தான் மானுடத்தை போட்டுகின்ற இயக்கம் எதுவரை சாதி இருக்கிறதோ எதுவரை மத ஏற்றத்தாழ்வு இருக்கிறதோ எதுவரை பாலியல் ஏற்றத்தாழ்வு இருக்கிறதோ ஏன் ஒரு மொழி மீது இன்னொரு மொழி ஆதிக்கம் செலுத்தினால் கூட அவையும் தடுக்கக்கூடிய வண்ணமை இந்த கருத்தியலுக்கு தான் இருக்கிறது என்பதற்காக தான் பெரியாரும் அண்ணாவும் எங்கே வேறுபட்டார்கள் நான் கலைஞரோடு அண்ணாவை பார்த்ததில்லை ஏன்னா நான் பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அண்ணா இறக்கும்போது நாலு வயசா இருந்தோம் அவ்வளவுதான் மூணு வயசா இருந்திருக்கும் ஆனா கலைஞரோடு கார்ல போகிற போது கோபாலபுரத்தில் ஏறணும்னு சொல்லுவார் செக்யூரிட்டி கேட்பாங்க ஐயா எந்த வழின்னு ரொம்ப காரசாரமான விவாதம் சட்டமன்றத்தில் நடந்தா இன்றைக்கு எதிர்கட்சிகள் பிரச்சனை கிளப்புகிறார்கள் பெரியார் வழியில் போ இன்னைக்கு அமைதியா நடந்த எல்லாம் பாராட்டு வழி அண்ணா வழியில் போகும் என்னென்ன வித்தியாசம் அண்ணா செல வழியாகவும் போகலாம் செக்ரட்டரியேட்டுக்கு பெரியார் செல வழியாகவும் போகலாம் அப்புறம் சொல்லுவார் ஆட்சி போயிடுச்சுன்னு வச்சுங்க ஆட்சி போயிடுச்சுன்னா எப்பவுமே ஆட்சி இருக்கும்போது வழியா போலாம் ஆட்சி இல்ல எதிர்நீச்சல் போடணும் பெரியார் வழியா போகும்பார் ஆட்சியில் இருந்தால் அண்ணா வழி ஆட்சியில் இல்லாவிட்டால் பெரியார் வழி இந்த வழிகளுக்கு எல்லாம் என்ன காரணம் முதல்ல நம்ம நம்ம கலைஞர் கலைஞரை பேசுகிறோம் நான் சொன்னேன்ன மொழியை முன்னிறுத்து இனத்தை காப்பது இனத்தை முன்னிறுத்து மொழியை மீட்பது ஏன் இந்த மொழியை முன்னிறுத்தணும் கலைஞர் எங்கே வந்து நிற்கிறார் என்றால் இந்த திராவிட தத்துவத்தை நான் சொன்ன திராவிட தத்துவம் எங்க தேவைப்படுகிறது என்று இந்த தத்துவம் தான் தமிழுக்குள் இருக்கின்ற தத்துவம் மொழிக்குள் இருக்கின்ற தத்துவம் வேற எந்த மொழியும் சமத்துவம் பேசவில்லை இப்ப அவர் சொன்னார் பெரம்பலூர் காரை கொஞ்சம் வந்திருக்காங்க ராஜா பெரம்பலூர் நீலகிரிக்கு போனாலும் என் பெரம்பலூர் வரும் என்ன காரணம் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று சொன்ன தலியும் பூங்குன்றன் பூங்குன்றன் தானே போட்டுக்கிட்டார் பூங்குன்ற ஒரு ஊர் இந்த மொழிக்கு இருக்கிற சிறப்பு வேற மொழிக்கெல்லாம் இல்லாத சிறப்பு என்ன சிறப்பு என்று சொன்னால் இந்த மொழி மட்டும்தான் சமத்துவத்தை பேசியது யாதும் ஒரே யாவரும் கேரி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இந்த இரண்டு தத்துவங்களையும் கொண்ட இந்த மொழியை செழுமைப்படுத்தினால்தான் இன அடையாளம் கிடைக்கும் இந்த இன அடையாளத்தை ஒருமைப்படுத்தினால்தான் இந்த உலகத்திற்கு இப்படி ஒரு இனம் இருந்தது இதை சொல்லுவதற்கு அண்ணா தேவைப்பட்டார் பெரியார் தேவைப்பட்டார் ஆனால் அதை காப்பாற்றி உள்ளபடியே உலகத்திற்கு கொண்டு போய் சேர்த்த பெருமை கலைஞருக்கு மட்டும்தான் இந்த மண்ணிலே உண்டு என்பதற்காகத்தான் இந்த நூற்றாண்டு ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம் அவர் தமிழை எப்படி பாராட்டினார் தமிழுக்காக அவர் எழுத்து எதெல்லாம் சொல்லிடலாம் அவர் எங்கெல்லாம் குசும்பார் தெரியுமா கவியரங்கத்துல பேசினார் சிலம்பும் வலையும் சீர்மேகலையும் சிந்தாமணியுடைய குண்டல குண்டலகேசியும் அன்னை தமிழின் அணிகளாய் ஆயினார் கவியரங்கத்துல சிலம்பும் மலையும் சீர்மேகலையும் சிந்தாமணியுடைய குண்டலகேசியும் அன்னை தமிழின் அணிகளாய் ஆகின பழந்தமிழர் பெருநூறுகள் நினைத்தவாறு படுக்கையிலே சாய்ந்திருந்தேன் ஒரு நாள் இந்த பழந்தமிழர் மூலம் நினைச்சுக்கிட்ட அப்படியே படுக்கையில சாய்ந்திருந்தான் சார்ந்திருந்தேன் ஒரு நாள் பக்கமது நெருக்கமாக உறுத்தி வந்து தழுவி கொண்டான் தள்ளிவிட மனமில்லை தழுவட்டும் எந்திருந்தேன் இவர் மற்றொருத்தி வந்தால் அவள் இதை விட அழகி இன்னொருத்தி வந்தாளாம் அடுத்து கேட்கிறாரு என்ன இது இருமங்கை ஒரு கொடுக்க என கேட்பீர் பொறுத்திடுக முதலில் வந்தவன் பேர் தூக்கம் அந்த தூக்கத்திலே நான் கண்ட கனவெல்லாம் தமிழின் காட்சி தமிழின் மாட்சி எங்க போனாலும் தமிழை விடமாட்டார் அதனாலதான் சங்கத்தமிழ் எழுதுகிற போது சொன்ன ஏன் சங்கத்தமிழ் எழுத கேட்டாங்க கரடுமுரடாக இருக்கிற தமிழை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் போருக்கு போகிற போது எங்கம்மா அவங்க மகன் கேட்டா அந்த மகன் எங்க இருந்தான்னு தெரியாது அந்த மகன் இருந்த வயிறு இதுதான் அந்த புலி இருந்த குகை இதுதான் இத தமிழ்நாட்டியார் சொல்லிக் கொடுக்கறதுக்குள்ள அவருக்கு வேறு கேட்கிற எங்களுக்கு பார்த்தார் எங்குற்றான் உந்தன் மகன் என்னும் குரல் கேட்ட தாய்க்கிழவி பொங்குற்ற அடக்கி புலி போன என்றும் அறியேன் போர்க்களம் தான் போயிருக்கும் புலி இருந்த குகை இதுதான் என்று வயிற்றை சுட்டி காட்டிய புறப்பாட்டு உடை தமிழ் அப்படின்னு அப்போ தமிழை போற்றுவது மட்டுமல்ல பக்தி இலக்கியங்களால் இருக்கின்ற தமிழுக்கான சேதாரத்தை பிரித்து காட்டி சொன்னார் இன்னொரு தவிர சொல்றாரு நரியும் பரியாய் ஆன கதை நாரதர் பெண்ணாய் போன கதை உரிய கண்ணன் உடைத்த கதை ஊரார் போற்றிய பழைய கதை வெறியில் துரும்பாய் ஆக்கியவர் பெரியார் தந்த பேரறிஞர் இந்த தமிழ் சாதாரண தமிழ் எங்க தமிழ் அந்த தமிழ் இல்லப்பா இந்த நரி ஓடுற கதை கண்ணை உடைச்ச கதை வெண்ணை திரும்ப கதையெல்லாம் எங்க தமிழ் கிடையாது அதெல்லாம் இடையில வந்து விட்டுறது எங்க தமிழ் வேறு எங்க தமிழ் சமத்துவம் பேசிய தமிழ் இந்த உலகத்திற்கு அறிவியலை வழங்கிய தமிழ் தொல்காப்பியாள நாங்க நான் தான் இலக்கணம் எதுவான்னு பார்த்தேன் இந்த உலகம் பஞ்ச ஆனது கடவுளால் படைக்கப்படவில்லை நான் சொல்லல ஏன்னா நான் எது சொன்னாலும் உடனே கடவுளால் படைக்கப்படவில்லை ராஜா சொல்லிவிட்டார் கடவுளுக்கு எதிரி இப்ப கடவுளுக்கு எதிரி இப்ப புதுசா சொல்றோம் நாங்க எப்பவுமே கடவுளுக்கு எதிரி தான் இருந்தா எதிரி இல்ல எனக்கு பிரச்சனை தானே அப்ப இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகத்தை எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்றால் பஞ்ச மூதங்களால் படைக்கப்பட்டிருக்கிறது நிலம் தீ நீர் வலி விசும்பு ஐந்தோடு கலந்த மயக்க மீன் உலகம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிங்க பைபிள் உலகம் எப்படி தோன்றியது ஒரு கதை இருக்கு இஸ்லாம் உலகத்தை எப்படி பார்க்கிறது இருக்கு இந்து மதத்துக்கு சொல்லவே வேண்டியது இல்லை பாயா சுருட்டி வச்சு அதை போய் ஒருத்தர் எடுத்து அதை எடுக்கும் போது ஒரு பண்ணிக்கு காதல் வந்து அந்த காதல் ஒருத்தன் பிறந்து அதை ஒருத்தர் எரிக்க வந்து அதுக்கு நாங்கள் தீபாவளி இருக்கோம் இதெல்லாம் வெவ்வேறு கதை இந்த மண்ணிலே இருக்கிற மதங்கள் இந்த உலகம் எப்படி சிருஷிக்கப்பட்டது என்பதற்கு பல்வேறு கதைகள் சொல்லப்பட்ட காலத்தில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னான ஒரு ஒளியின் பாட்டன் சொன்னான் நிலம் தீ நீர் வலி விசும்பு ஐந்தோடு கலந்த மயக்கம் உலகம் சேர்ந்தது கூட சொல்ல மயக்கம் என்ன தெரியுமா மெட்டபாலிக்கல் சேஞ்ச் ஒரு கலப்பு நடந்திருக்கு இந்த உலகத்துல இத்தனை பஞ்சபூதங்களும் சேர்ந்துதான் எனக்கு முன்னால இந்த டெஸ்க் இருக்கு இந்த மைக் இருக்குன்னா இது நேரம் வந்துடல இதற்காக இந்த இரும்பு எங்கேயோ எட்டப்பட்டிருக்கிறது அதுதான் பின்னாடி சொன்னாங்க அவர் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன பின்னாடி சொன்னாங்க இந்த அரண் கட்டி இருக்கிறோம் டீனர் வெயிட்டு ஏறி போச்சா இல்ல புதுசா ஒரு பதினாயிரம் மாடி கட்டி இருக்கிறோம் இடம் கூட வந்துருமா இல்ல இதற்காக பொன்னேரியில எங்கோ சென்று எடுத்திருப்பான் இங்க கட்டப்பட்டிருக்கிற மரம் இருக்குல்ல இந்த மரம் கொடைக்கானல் எங்கோ வந்திருக்கும் அப்ப எங்கோ இருந்து ஒரு மரம் எங்கோ இருந்து ஒரு மண் எங்கோ இருந்து ஒரு இரும்பு இவையெல்லாம் செஞ்சுதான் இந்த அரங்கத்தில் இருக்கிறது அப்ப இந்த உலகத்துல எதுவும் புதுசா வந்துடல வெயிட் ஆஃப் தி யூனிவர்ஸ் இஸ் கான்ஸ்டன்ட் எப்ப சொன்னா சும்மா நூறு வருஷத்துக்கு முன்னாடி நியூட்டன் அதுக்கு நோபல் பரிசு வேற இந்த உலகத்தின் எடை மாறாது இருக்கிறது என்பதை சொல்லுவதற்கு நோபல் பரிசு நியூட்டனுக்கு ஆனால் அதையே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகம் பஞ்ச ஆனது புதிதாக எந்த வந்துபடவில்லை இதுதான் உலகத்தினுடைய எடை எப்போதும் மாறாது என்று சொல்லுவதற்கு ஒரு தொல்காப்பியம் தேவைப்பட்டது அந்த தொல்காப்பியம் பண்டிதர்களால் சிறை வைக்கப்பட்ட நேரத்தில் அதை கண்டுபிடித்து கொண்டு வந்து காவல் நிலையமாய் உங்கள் கரங்களில் திரித்தவர் கலைஞர் அதற்காக அவர்கள் அப்போ வெறும் மொழி மட்டும் இல்ல என் மொழி பெருசு என் மொழி பெருசும் சொல்லக்கூடாது இந்த மொழியில் அறிவிங்க இருந்தது இந்த மொழியில் சமத்துவம் இருந்தது இன்னொரு தடவை கலைஞர் சொன்னார் ஷோப் என்ன கேட்டார் அப்பா பக்தி இலக்கியம் எல்லாம் படிப்பியான்னு கேட்டார் ஏன்னா ரெண்டு பாட்டு சொல்லி தொலைச்சிட்டேன் அவரை வச்சிலிப்பு நான் சாமி திருவாசுல இருந்து பாட்டு சொல்லிட்டு விமர்சிக்கிறதுக்காகவே படிப்போம்ல இப்ப ரொம்ப கடவுள் எல்லாம் படிக்கிறான்னு கேட்டார் இல்லன்னு அவர் சொன்னாரு பெரிய புராணத்தில் தடுத்தா கொண்ட புராணம் ஒன்று இருக்கு படிச்சிருக்கான்னு கேட்டார் படிச்சிருக்கேன் ஐயா கொஞ்சம் படிச்சிருக்கேன் அதுல வருவார் யாருன்னா மேல இருந்து அனுப்பப்பட்டவர் சிவபெருமானால என்னன்னா நீ கல்யாணம் கூடாது திருமணியை கண்ட வந்துடணும் இவருக்கு தெரியல சுந்தரருக்கு மனித பிறப்பு எடுத்து பொறுப்பாரு திருமணம் செய்து கொள்ள போகிறார் அதை தடுக்கணும் தடுக்கிறதுக்கு சிவபெருமான் போறாடுறார் ரூபத்துல போன உடனே நீ எனக்கு அடிமை அடிமையாக இருக்கிற நீ திருமணம் செய்தவர்களுக்கு உரிமை இல்லைங்கிறார் வேறு இருந்த சிவபெருமான் சுந்தரர் கேட்கிறார் நான் எப்படி அடிமை இல்ல நீ எழுதி கொடுத்துருக்க சாசனம் அப்படிங்கிறார் நானா இல்ல உங்க முன்னோர்களே எழுதி கொடுத்துருக்காங்க பாட்டு அப்ப சுந்தரர் கேட்கிறார் நான் அடிமை என்பதை நீ எப்படி விளக்க வேண்டும் என்று சொன்னால் ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் காட்டுவாய் இது சோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் இவ்வளவுதான் இன்னைக்கு இந்தியன் மோடி மாத்திட்டாரு மாத்திட்டாரு இந்தியன் இந்தியாங்கிற எல்லா எல்லா பேரையும் மாத்திட்டாங்க உங்களால் மாற்ற முடியாத ஒரே ஒரு இடம் தமிழ்நாடு தமிழ் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மகத்தான மனிதனுக்கு பின்னால் அதுக்கு ஆயிரம் ஆயிரம் தொண்டர்கள் அப்போ ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் ஆட்சியில் கஷ்டம் சட்டம் எல்லா இடத்துலையும் அங்கீகரிக்கிறது எது சட்டம் இப்ப நீங்க உதவிக்கு வந்தீங்கன்னா நீலகிரிக்கு வந்தீங்கன்னா அங்க ஒரு மலைவாழ் மக்கள் இருக்காங்க அவர்கள் ஒரு பெண்ணை பார்த்து ஒரு மன ஒரு ஆணை பார்த்து திருமணம் செஞ்சு வச்சிருவாங்க திருமணம் செய்ய மாட்டாங்க திருமணத்தை நிச்சயத்து விடுவார்கள் அதற்கு பிறகு அவர்கள் தாம்பத்தியம் உடலுறவு உட்பட தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளலாம் தொண்ணூறு நாளைக்கு தொண்ணூறு நாளைக்கு பிடிக்கலான பிடிச்சிருந்தாதான் கல்யாணம் பிடிக்கலாம் கிடைக்கலாம் இப்படி ஒரு நடைமுறை இன்னும் இருக்கு இவன் நான் புதுசாக சொல்லல அதை நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்கின்றன ஏன்னா அது கஷ்டம் பிரிவேஷ் சொசைட்டி இந்த சமூகத்தில் இருக்கின்ற பழம் பெரும் நடவடிக்கையை ஏற்று ஏற்றுக்கொள்ள அப்போ அப்ப ஆட்சியில் இருக்கணும் அது இல்லன்னா ஏன்னு இருக்கணும் ஆவணத்தில் இருக்கணும் டாக்குமெண்ட் இருக்கா இருக்காப்பா அப்படி இல்லன்னா காட்சியில் ஆட்சியில் ஆவணத்தில் அன்றைக்கி காட்சியில் காட்சியெல்லாம் சாட்சி ஆமா நான் பார்த்தேன் அவன் கலவு பண்ணான் அப்படி இப்படி இவ்வளவுக்கும் பிறகு சோர்ஷா ஃபோட்டோ இப்போ இண்டியன் விஷயம் தான் ஒண்ணும் மசவா இருக்கணும் இல்லனா பாத்துருக்கணும் இல்லன்னா டாக்குமெண்ட் இருக்கணும் இந்த மூணு எவோடன்சியும் அப்பவே பெரிய புராணத்துல சொல்லியிருக்காங்க நீ வக்கீல் தானே படிச்சியான்னு என்ன கேட்டாரு தலைவர் அப்ப எவ்வளவு பெரிய பரந்துபட்ட அறிவு நான் உங்களுக்கு நமக்கு அவருடைய அறிமை தெரியல வெறும் எட்டாம் வகுப்பு மட்டுமே படித்த ஒரு மனிதர் இவ்வளவு இலக்கியங்களை படைத்து ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக ஆகி இந்தியாவில் இருக்கின்ற மிகப்பெரிய தலைவர்களோடு அளவலாவி இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றி இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தையும் காப்பாற்றி மானுட பற்று கொண்ட ஒரு மனிதர் தொண்ணூத்தி மூன்று வயதிலே வாழ்ந்தார் என்பதை எதிர்காலம் நம்புமா என்கின்ற பயம் எனக்கு இருக்கிறது ஏன்னா அவருடைய உயர உயரம் நீ இப்ப சொன்னீங்களே ஒன்னொன்னா சொல்லிட்டு வந்தீங்களே கோவிசல்ல சொன்னாரு தர்க ஆற்றலை பார்த்துட்டு ஏதாச்சும் சாதாரணமா சொல்றாரு அவரு சாதாரணமா சொல்லுவார் நான் ஹைகோர்டுக்கு ஒரு பங்கன் போயிட்டு இருந்தோம் உயர் ஒரு நிகழ்ச்சி நான் கலைஞர் என் தோல்லை கை வச்சுட்டு வர்றாரு திறக்குது நாங்க ஒரு ஆறாயிரம் போய் போயிட்டோம் மேல போகலை வெயிட் கூட இறக்கு நாங்க அந்த லிப்ட் பையன் சொன்னா சார் அது அஞ்சு பேர் தான் சொல்லலாம் போலான்னு கலைஞர் சொன்னாரு என்ன ஏன் பாஞ்சாலி லிப்டான் கேட்டார் ஒரு நிமிஷம் என்ன லிப்ட் பாஞ்சாலி லிப்டான் கேட்டார் அது மாதிரி அவருக்கு வருகின்ற அந்த சமூகத்தை விபத்தி கொஞ்ச நஞ்சம் இல்ல ஆனால் எந்த ஆக்ரோஷமா இருக்காரோ அதை பார்க்கணும் நீங்க இதெல்லாம் சாதாரண சொல்லிட்டு போயிடலாம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணா மரணத்திற்கு பிறகு அவரையும் அறியாமல் அவருக்குள்ள நிச்சயமா ஒரு தாழ்வு அனைப்படந்துருந்தார் இதை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா மொராஜிதாசர் நிதி அமைச்சர் வெளிநாட்டு கேள்வியில படித்தவர் சமஸ்கிருதத்துல பெரிய புலமை பெற்றவர் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர் இந்திரா காந்தி அமைச்சர் எவ்ளோ முதலமைச்சர் போய் பாக்குறாரு அவருக்கு திமுக தட்டு கட்டு கட்டுன்னு இருக்கும் ஏன்னா திராவிட இயக்கம் பிரிவனாதான் பேசுகிறது இது தமிழ் மொழின்னு தனியாக பிரிச்சுட்டு போறாங்க என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிற ஒரு நிதியமைச்சர் இவர் போறாரு உட்காடுறாரு பூங்கத்து கொடுக்குறாரு லெட்டர் கொடுக்குறாரு இத்தனை ஆயிரம் கூட எனக்கு வேணுங்கிறாரு அவர் எரிச்சலோடு சொல்கிறார் என்ன நான் என்ன பணம் காய்க்கிற மரமா யாரு முதலமைச்சர் அடுத்த செகண்ட் நீ இருந்து நான் கலைஞருடைய அண்ணாவினுடைய தம்பி பெரியாரின் பிள்ளை பார்ப்போம் அடுத்த ஒரு செகண்ட் பணம் காக்கிற மரம் தான் நான் ஏன் ஒன்னு வர்றேன் அப்படி நின்று போச்சு பஞ்சாயத்து இன்றா வந்துட்டு போச்சு பணம் கரெக்டா வந்துருச்சு ஆக அந்த ஆளுமையை நீங்க எப்படி வேணாலும் பாக்கலாம் ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர் எங்க இன்றைக்கு விவரத்துல இருக்கிறாரு என்றா நான் கூட சொல்லுவேன் தமிழ்நாட்டு செஞ்சாரு இந்தியாவுக்கு செஞ்சாரு நான் பலதரம் சொல்றேன் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தில் இருக்கின்ற அனைத்து இன்றைக்கு ஆபத்தில் இருக்கின்ற எல்லா தரவுகளையும் காப்பாற்றிய ஒரு மனிதர் கலைஞர் இந்தியர்களாகிய நாம் இந்திய மக்களாகிய நாம் இந்திய அரசியல் சட்டத்தை எங்களுக்கான அரசியல் சட்டத்தை எப்படி எழுதியிருக்கிறோம் என்றால் இது உள்ள ஒரு குடியரசு வெறும் உள்ள ஒரு குடியரசு அல்ல இது ஜனநாயக குடியரசு இது ஒரு சமதர்ம குடியரசு இது ஒரு மதச்சார்பற்ற குடியரசு

இறையாண்மைக்கு சைனா வந்தது அண்ணா இருந்தார் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இறையாண்மைக்கு இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு ஆபத்து வந்த போது தமிழ் தமிழ்நாடு கேட்ட இருந்து போன கலைஞர் தான் திராவிட நாடு கேட்ட இருந்து போன கலைஞர் தான் பிரிவினைவாதத்தை முன்வைத்த கலைஞர் தான் அந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருந்தவர் தான் இறையாண்மை காப்பாற்றப்பட வேண்டும் இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஆறு கோடி ரூபாய் அள்ளி தந்த ஒரே முதலமைச்சர் கலைஞர் வேற எந்த முதலமைச்சர் கொடுக்கல இந்த பாரத மாதா இல்ல அன்னைக்கும் தரல இன்னைக்கு சீ ஒண்ணும் தரல நாங்கள் பிரிவினை கேட்டோம் அதற்கான நியாயம் இருந்தது ஆனால் இந்தியாவுடைய உரிமைப்பாட்டை ஒப்புக்கொண்டதற்கு பிறகு துரோகம் பண்ண மாட்டோம்னு ஆறு கோடி கொடுத்தேன் அப்ப சாவரின் பவர் காப்பாத்துன்னு கலைஞர் டெமோக்ரஸிக்கு ஆபத்து வந்து இந்திரா காந்தியா இப்ப உடனே பேசினேன் உடனே என்ன குறுக்கிட்டாங்க நான் வந்து இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்துக்கு ஆபத்து வந்துருச்சு செக்குலருக்கு ஆபத்து வந்துருச்சு ஒரு பார்க்சிஸ்ட் ஆட்சி நடக்குதுன்னு நாடாளுமன்றத்தில் பேசிட்டு இருக்கும் போது இந்தியாவினுடைய வனத்துறை அமைச்சர் பூபேந்தர் சிங் என்று மறந்துட்டீங்களா ராகுல் காந்தி உங்களுக்கு முன்னாடி உட்காந்துருக்காரு இருக்காரு நான் பேசுறது அப்படியே இருக்கு ஆமா ஜனநாயகத்தில் ஜனநாயக படுகொலை நடந்தது உண்மைதான் ஆனால் அந்த ஜனநாயக படுகொலை இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தினுடைய தன்மையை அடிப்படையை மாற்றவில்லை ஜனநாயகத்தின் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டது பத்திரிகை சுதந்திரம் இல்ல தனிமனித சுதந்திரம் இல்ல எழுத்து சுதந்திரம் இல்ல எல்லா சுதந்திரம் இல்ல யாருக்காக ஒற்றை மனிதர் இந்திரா அந்த அம்மையார் மீண்டும் எங்கள் நாட்டுக்கு வந்து இந்தியாவிற்கு தமிழ்நாட்டுக்கு வந்து பொது மன்னிப்பு கேட்டதற்கு பிறகு மக்கள் அங்கீகரித்து மீண்டும் முதலமைச்சராக வந்தார் ஒரு மனிதன் மன்னிப்பு கேட்டு அந்த மன்னிப்பை இந்த நாடு ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு மீண்டும் அதே மணிமோடம் சுட்டி கொண்டால் அந்த குற்றம் அதோட போச்சு ஆனா மோடிக்கு என்ன தந்தை தெரியுமா கேட்டேன் மோடி மன்னிப்பு தயாரான்னு கேட்டேன் அந்த மாதிரி கேட்டாங்கல்ல மோதிலால் நேரு பேத்தி ஒன்பதாண்டு வாரம் சிறையில் இருந்த நேரு நிறைய சிறையில் இருந்த நேருனுடைய மகள் நேரு திட்டம் என்று வெள்ளைக்காரர்களுக்கு திட்டத்தை தயாரித்து கொடுத்தாரோதிலால் நேரு அவருடைய போனா நேரு கடிதம் நேரு கடிதத்தை படிச்சு பாருங்க இந்திரா காந்தி எழுதுகிறார் இந்திராந்தி வயசு ஆறோ ஏழோ அன்பு மகளே நான் நைனார் சிறையில் இருக்கிறேன் உன் பாத்தா திகார் சிறையில் இருக்கிறார் உன்னுடைய அம்மா கமலா நேரு சிறையில் இருக்கிறார் மூன்று பேரும் மூன்று திசையில் இருக்கிறோம் நீ ஆனந்தோணத்தில் ஆனந்தமாக இருக்க வேண்டும் ஏனென்றால் நாங்கள் நாட்டுக்காக இருக்கிறப்ப தவிர நாங்கள் திருடர்கள் அல்ல என்று எழுதிய அந்த நேரு மகன் மன்னிப்பு கேட்டார் கலைஞர் கேட்க வச்ச ஏற்றம் அப்ப இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்துடைய இறையாண்மையை ஒரு கலைஞர் ஜனநாயகத்திற்கு ஊர் வந்த போது அதை எதிர்த்து நின்று மிசாவை கொடுமையை எதிர்த்து ஆட்சியை கலைத்து அந்த இந்திரா காந்தி அம்மையார் திருத்தி ஜனநாயகத்தை மீண்டும் கொண்டு வந்தவர் கலைஞர் மதச்சார்பின்மைக்கு ஆபத்து வந்தது எங்களை சொன்னாங்களே வாஜ்பாய் அரசாங்கம் அமைஞ்ச உடனே ஐயையோ போச்சு ஆசிரியர்களை விமர்சித்தார் விடுதலை அவ்வளவு கற்ற வரும் நாங்க பிஜேபி இருக்கும்போது விடுதலையை தொடர்ந்தா எனக்கே பயமா இருக்கும் அதுக்காகவே கலைஞர்கிட்ட மறைச்சு வச்சிருவோம் விமர்சனம் எங்க போனார் பெரியார் மறந்து விட்டார் கலைஞர் அண்ணா என்ன சொன்னார் மறந்து விட்டார் கலைஞர் அவரே எழுதுவார் ஆசிரியர் இவங்க ஒரு நாள் கேட்டார் என்ன இப்ப கட்டுறேன் என்னப்பா விடுதலையை காணும்னாரு நானும் சன்மானும் சேர்ந்து முடிவு பண்ணி எனக்கு விடுதலை காட்டுறதுல மோசமா வந்துரு கட்டுறேன் மறைச்சிட்டோம் பார்த்தாரு விடுதலை எங்கன்னு கேட்டாரு முடிச்சோம் எங்க விடுதலைன்னு கேட்டார் இந்த இருக்கீங்கயா அது இடம் வந்து இருக்கான்னு பார்த்தேன் எடுத்து வந்தார் படிச்சார் கோவரம் பார்த்தேன் இதுக்குதான் மறைச்சாங்க ராமண்ண இப்படி எழுதுனாதான் அவர் வீரமணி இல்லைன்னா வீர ஈரமணி விடுதலையில் இப்படி வந்தால்தான் அவர் வீரமணி இல்லை என்றால் அவர் ஈரமணி சொல்லிட்டு சொன்னாரு அரசியலுக்காக சில நேரங்களில் நாம் கூட்டணி சேருவோம் அண்ணா கூட ராஜாஜியுடன் சேர்ந்த போது விமர்சனங்கள் வந்தது நாமும் சேர்ந்திருக்கிறோம் ஆனால் இந்த விமர்சனங்களை உள்வாங்கிக் கொண்டு இந்த நாட்டினுடைய அடிப்படை மதச்சார்பின்மைக்கு ஆபத்து வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது கடமை என்று சொன்ன கலைஞருக்கு பக்கத்தில் இருந்தது நானும் அண்ணன் சண்முனாதனும் இதை எழுதியிருக்கேன் கற்பையிலே எப்படி காப்பாத்தினார் எனக்கு நல்லா தெரியும் இந்த ஆளு காரோட அவன் காரணம் வந்தாருன்னா சீரு குடிக்காம இருக்கு மட்டும் தெரியும் அவரோட சீரோடு குடிக்கிறோம் குடி குடி குடிப்பாருன்னு தெரியும் அவர் முடிக்கிறாருன்னு வச்சிக்கங்க பாரு கார் ஏறும்போது சொல்லிட்டேன் நீ சீரோடு குடிப்ப உள்ள ஏத்துட்டு போறா ஒரு பெருவ வரைக்கும் ஆனா அவன சீரட் தொடபிடாது தொடர் மகிதாந்தான் நடவான் அப்படின்னு ஒருத்தர் கட்டி அவன் ஜெனிஸ் ஒரு சீரர் குடிக்காம இருப்பான் அப்படின்னு அழைச்சிட்டு போறது ஒரு பெரிய கலைதானே அப்ப இந்து மத வெறியர்களாக இருந்த பிஜேபியை ஆர்எஸ்எஸ்ஐ எஸ் ஐ ஜனசங்கத்தை கூட்டணியில வைத்துக்கொண்டு உங்களை மூணாதார கொள்கையது ஆப்பிகள் த்ரீ செவன்ட்டி காஷ்மீரத்துக்கு முன்னூத்தி எழுபது இன்னொரு மூலாதார கோயிடு சிவில் பொது சிவில் சட்டம் இன்னொன்னு ராமருக்கு கோயில் பாபா எடுத்து விட்டு மசூதியை எடுத்து விட்டு கோயில் காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருக்க சிறப்பதிகாரம் முன்னூத்தி எழுவது பொது சிவில் சட்டம் இதுதான் உங்க மூலாதார கொள்கைய அஞ்சு நிமிஷம் சீரோடு உடுங்கன்னா நான் ஊரோட விட்ட முடியாத அவங்க கொழுங்க அவன தூக்கி வண்டியில போட்டுக்கிட்டு திருச்சி வரைக்கும் சீரட்டை தொட்டி தான் வளர்ப்பேன் அது மாதிரி எங்களோட ஆட்சி வரைக்கும் இந்த மூணுலையும் கை வச்சு தொலைச்சு கூட தொலைச்சு எழுதி வாங்கி கொடுத்தா இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை அப்போ மதச்சார்பின்மை இறையாண்மை ஜனநாயகம் ஏன் நேஷனலைசன் ஆஃப் பேங்க்ஸ் நான் நான் முத முதல்ல வக்கீலா இருந்த நிரந்தர அந்த சொல்றேன் பெரம்பூர் வந்திருக்காங்க முத முதல்ல வக்கீலாகி கன்ரா பேங்க் வக்கீலானு அதுவும் எப்படி ஆனால் கன்ரா பேங்க் எதிர்த்து எழுத்து வழக்கு நடத்தி நான் ஜெயிச்சிட்டேன் பேங்க் பயந்துருச்சு சரி பயந்தான் என்ன பண்ணுவாங்க உள்ள போட்டாங்க பேங்க்ல பேங்க்ல வந்து அந்த வயசுல இந்த சாதியில கனடா பேங்க் வைக்கல போறதுக்கு தான் பெரிய காரியம் ஆனா உடனே செக் புக்கே கொடுத்தாங்க நான் சொல்றேன் எங்க வீட்டுல ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் இருந்தாங்க நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பதுல முத முதல்ல செக் புக் என் பேர்ல வாங்கின உடனே எங்க அம்மா அதை கொண்டு போய் பூஜை ரூமுல வச்சு என் மௌனுக்கு செக் புக் கும்பிட்டாங்க எயிட்டி நைன் எயிட்டி நைன் இன்னைக்கு என் பொண்ணு இருக்கு என்ன பணங்களை வேணுமா இல்லை எவ்ரி திங் இஸ் ஃபோன் அப்படியே அடிக்கிறாங்க டிக்கெட் வருது அப்படியே போறாங்க ட்ரெயின் பறக்குது ஆனா அன்னைக்கு இந்த பேங்கை பஸ் மேலாளிகளுக்கு பணம் கொடுத்தாங்க ஆலை மேலாளிகளுக்கு கடன் கொடுத்தாங்க பெருந்தளக்காரர்களுக்கு கொடுத்தார்கள் ஏழை பாலை தாழ்த்தப்பட்டவன் பிற்படுத்தப்பட்டவன் போய் நிக்க கூட முடியாது பேங்க்ல என்ன வேணும் உங்களுக்கு உங்களுக்கு என்ன கேட்டு காட்டுறதா சேமிக்க கூடிய அந்த அளவுக்கு பொருளாதாரம் இல்லையே அப்ப நீங்களும் வளர்றன்னா பரவாயில்ல வங்கிகளுக்கு கொடுங்கிறார்களா இல்லை ஆனால் அந்த வங்கிகளை தேசியமயமாக்கினால்தான் அது தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவருக்கும் விவசாயிகளுக்கும் கைவினைகளுக்கும் போய் சேரும் என்று இந்திரா காந்திக்கு அறிக்கை கொடுத்தார்கள் அந்த அறிக்கையின் அடிப்படையில் வங்கிகளை தேசியமயமாக ஆக்க வேண்டும் என்று இந்திரா காந்தி முடிவெடுத்த நேரத்தில் அவருக்கு பக்கத்தில் இருந்த மொராஜி தேசாய் நிதித்துறை அமைச்சர் முடியாது என்று கோப்பிலை மறுத்து விட்டார் ஊசா மருந்துதாரு கேவனத்து கொண்டு வர முடியல நாடாளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வந்து ஆதரவு இல்ல அன்றைக்கு இருபத்தி ஐந்து நாடாளுமன்றம் வைத்திருந்த கலைஞரும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான் தவளைப்படாதீர்கள் நாங்கள் இருக்கிறோம் அரசுடமை ஆக்குங்கள் அது தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் போய் சேர வேண்டும் என்று சொன்ன தலைவர் தான் இந்த இயக்கத்தினுடைய தலைவர் அப்ப அரசியல் சட்டத்தில் இறையாண்மையை காப்பாற்றியதவர் மதச்சார்பின் காப்பாற்றியவர் ஜனநாயகத்தை காப்பாற்றியவர் சமதர்மத்தை காப்பாற்றியவர் இப்போ தமிழை காப்பாற்றினார் தமிழ் உணர்வை காப்பாற்றினார் தமிழுக்கு செம்மொழி உயரம் கொடுத்தார் அந்த தமிழை முன்னிறுத்தி இனத்தை காப்பாற்றினார் இனத்தால் தமிழ்நாட்டை காப்பாற்றினார் ஆட்சியால் தமிழகத்தை காப்பாற்றினார் அதற்கு பிறகு மத்திய அரசாங்கத்திற்கு போனார் மத்திய அரசாங்கத்திலிருந்து இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றினார் அப்ப திருவாரூரில் ஒரு சாதாரண குடும்பத்தில் எந்த பெருமிதமும் இல்லாமல் சாதி பெருமிதமும் கிடையாது அந்த பெருமிதம் இல்லாமல் இன்னும் சொல்ல சமூக இழிவோடு ஒரு இளைஞன் எந்த பின்புலமும் இல்லாமல் தமிழை நேசித்து பெரியாரை நேசித்து அண்ணாவை ஆட்கொண்டு அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினராக எழுத்தாளராக பேச்சாளராக இத்தனை பன்முக பரிமாணத்தோடும் முப்பத்தி ரெண்டு ஆசிரியர்கள் இருக்கிறீர்கள் உங்களை எல்லாம் நான் வணங்குகிறேன் அந்த பரிமாணங்கள் எல்லாம் நீங்கள் படம் எடுத்திருக்கிறீர்கள் இவளை எல்லாம் பெற்றதற்கு பிறகு அந்த தமிழால் இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கிறது என்று அதற்கு ஒரு மாநாடு நடத்தி பிறப்புக்கும் எல்லா உயர்க்கும் இதுதான் எங்கள் கொள்கை என்று சொல்ல வைத்து அதற்கு பிறகு ஆட்சி பொறுப்பிற்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் மட்டுமல்ல இந்தியாவின் அரசியல் சட்டத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு மனிதர் தொண்ணூத்தி மூன்று ஆண்டு காலம் வாழ்ந்தார் என்றால் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இல்லை அது கடவுளின் அவதாரம் என்று சொல்லக்கூடிய காலம் வரும் அவ்வளவு ஆற்றலை பெற்ற ஒரு மனிதர் அவர் மறைந்து விட்டார் நாடாளுமன்றத்தில் நாங்கள் இருக்கிறோம் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் இந்த தமிழ்நாட்டை தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை தமிழ்நாட்டு தனி அடையாளத்தை தமிழ் இனத்தினுடைய தனி அடையாளத்தை இன்றைக்கு நாம் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய மாணமுகம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மகத்தான மனிதர் கலைஞரையும் அண்ணாவையும் பெரியாரையும் இன்னமும் விடாமல் பற்றி கொண்டிருக்கிற காரணத்தினால் நான் சொல்லட்டுமா கலைஞர் இறந்து விட்டார் இத்தனை சிலைகளை வைத்திருக்கிறோம் டெல்லியிலே சிலை வைக்கவில்லை ஆனால் டெல்லியிலே அவர் சிலையாக இருந்து கொண்டு குமரிமுனையிலே திருவள்ளுவர் காப்பாற்றுகிறார் கலைஞர் வச்ச திருவள்ளுவர் டெல்லியிலே கலைஞர் எல்லைச்சாமியாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் அந்த எல்லைச்சாமி அங்கு இருக்கிற வரை தமிழனை தமிழ்நாட்டை ஒருவனும் ஒன்னும் புடுங்கிவிட முடியாது என்பதை நேரத்திலே சொல்லி கலைஞர் வாழ்க வாழ்க அவர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இன்றைய தங்க சேமிப்பு நாடைய வாழ்வின் தித்திப்பு வாரங்கள் சேமியுங்கள் ஜியாசி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரேக அடையகம் மகத்தன ஆடி சீல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி